மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சம் கொஞ்சம் போனா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா. ச்சே, என்னது இது? ஒரு பாட்டு கூட நம்மளால பாட முடியல. இந்த மழையில நனைஞ்சது ஓயாம இருமலும் தும்மலுமா இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுவோம். அடியே மல்லிகா, மல்லிகா.
ஆ அத்தை சொல்லுங்க.
செத்தைங்க வா.
ஆ
வரட்டும்.
எத்தை சொல்லுங்க.
என்னடி முகமெல்லாம் ரொம்ப சிரிப்பா இருக்கு? நான் இங்கே சளியில கிடந்து அல்லாடிட்டு கிடக்கேன், நீ எப்ப பாரு சிரிச்ச முகத்தோட இருக்க.
ஐயோ அத்தை, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ரெண்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். அதான் காலையில சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, அதான் ஃப்ரீயாக இருந்துச்சு, ரெண்டு பாட்டு கேட்டேன், அதான் கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தேன்.
ம், சரி சரி. எனக்கு ஒரே இருமலா இருக்கு.
எது பேசாம கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வரட்டா? கொஞ்சம் குடிக்கிறீங்களா? இருமலுக்கு நல்லா இருக்கும். வேற மாத்திரை கூட உள்ள இருக்குது, எடுத்துட்டு வந்து தரேன். போட்டு கொஞ்சம் தூங்கி எந்திரிங்க, சரியா போகும்.
ம்ம். சுடு தண்ணி மாத்திரைனா நான் நேற்றே போட்டாச்சு. இன்னும் இருமல் நின்று பாட காணோம்.
ஓ அப்படியா? சரி, அப்புறம் கொஞ்சம் கஷாயம் வைக்கிறேன் அத்தை. தோட்டத்தில் வெத்தலை இருக்கு, வெத்தலையை படிச்சு போட்டு கஷாயம் வைக்க. கஷாயத்தை குடிச்சிங்கன்னா இருமல் தும்மல்லாம் பறந்து போயிடும்.
ம், என்கிட்ட இல்லாத வெத்தலையா? வெத்தலைய நான் கையிலேயே வச்சிருப்பேன். அதெல்லாம் எல்லாம் தின்னு பார்த்தாச்சு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை.
சரி அத்தை, அப்போ ஹாஸ்பிட்டல் எதுவும் போவோமா?
நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல புரிஞ்சுக்க.
சொல்லுங்க அத்தை.
அதாவது இந்த மாதிரி நெஞ்ச சளி, இருமல், தும்மல் அப்போல்லாம் இருந்தால் என்ன தெரியுமா பண்ணணும்? நல்லா நாட்டுக்கோழி எடுத்து நல்லா குழம்பு வச்சு ஃபஸ்ட்டே கொஞ்சம் சூப்பாக எடுத்து அதில் நல்லா மிளகும் ஜீரகமும் தூவி குடிச்சோன்னு வைக்கி, சளி இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும்.
ஆஹா, கிழவி நாட்டுக்கோழி குழம்புக்கு தான் இம்புட்டு நேரமாக பேசிட்டு இருந்துச்சோ. மாத்திரை மருந்து கஷாயம் எதுவும் வேணாம், டேரக்டாக நாட்டுக்கோழி குழம்பு தான். என்ன பண்ணுறது, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். நம்ம இன்னைக்கு காலையிலேயே வேற சமைச்சு முடிச்சிட்டோம், மறுபடியும் முதல்ல இருந்து வேணா எப்படி?
என்ன தானா பேசிட்டு கிடக்க?
எத்த அது ஒன்றும் இல்லை, இந்நேரத்துக்கு நாட்டுக்கோழிக்கு நான் எங்கத்த போறது?
ஆ, நீ எங்கே போகிறதா? எல்லா கடையிலையும் இப்போ நாட்டுக்கோழியும் விற்காங்க. போய் நல்லா ஒரு கிலோ நல்ல நாட்டுக்கோழியை வாங்கிட்டு வந்து குழம்பாக்கி வை.
எத்த கறிக்கடையில் இருக்கிறதுல ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாது, அதெல்லாம் பண்ண கோழியாமா.
ஓ அப்படிங்கிறியா? சரி, அதனால என்ன, பக்கத்து வீட்டு ராக்காயி தான் கோழி வளர்க்காளே, அவள்கிட்ட ஒரு கோழியை கேட்டு வாங்கி குழம்பு வை, அதெல்லாம் தருவா. என்ன ரேட்டு கொஞ்சம் முன்ன பண்ண சொல்லுவா, அனுசரித்து பேசி வாங்கிட்டு வா.
ஆஹா, கிழவிக்கிட்ட இருந்து எப்படி தப்பாரிக்கிறது? ஐடியா. எத்த உங்களுக்கு விஷயம் தெரியாதா? ராக்கை அக்கா ஊர்ல இல்லை, வெளியே போயிருக்காங்க. 4 நாள் கழிச்சு தான் வருவாங்களாம்.
அப்படியா?
ஆமாத்த, அவங்க தங்கச்சி வீட்டில் ஏதோ சடங்கா, அதுக்கு போயிருக்காங்க. 4-5 நாள் கழிச்சு தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன இவ சொல்கிறத பார்த்தா இன்னைக்கு நம்மளுக்கு நாட்டுக்கோழி குழம்பு கிடைக்காது போலயே.
கிழவி யோசி யோசி, நல்லா யோசி. இன்னைக்கு உனக்கு நாட்டுக்கோழி குழம்பு கிடையாது.
மல்லிகா, மல்லிகா.
அடியாத்தி, இந்த அக்கா என்ன இன்னைக்குன்னு பார்த்து இங்கே வந்து நிற்கிது? அதுவே ராக்கை அக்கா வாங்க.
ராக்காயி, நீ ஊருக்கு போனேன்னு சொன்னாங்க.
போனந்தாம்மா, நேற்று நைட்டே வந்துட்டேன்.
வர 5-6 நாள் ஆகும் நாங்க.
இல்லைம்மா, நான் நேற்று நைட்டே வந்துட்டேன். நேற்று நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
நல்லா பட்டேன்.
ஏக்கா சொல்லுங்க, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை மல்லிகா, ஊர்லேருந்து புளி நிறையா எடுத்துகிட்டு வந்தேன். சரி அதான் உனக்கு ஒரு கிண்ணம் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன். அப்படியா? கொடுங்க கொடுங்க. எல்லாம் நம்ம வீட்டு மரத்தோட இருந்து வந்த புளியோ? ஆமாம்மா, அதான் 2 சாக்கு எடுத்துகிட்டு வந்தேன். சரி எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஆளு கொஞ்சம் கொடுத்துடலான்னு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கேன். எல்லாருக்கும் வச்சு புழங்கலாம்ல. ஆமாங்க, புளி தான் ஊர்பட்ட விட விற்க. கொடுங்க கொடுங்க, நான் வாரேன்.
ஏம்மா நில்லு ராக்காயி, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
சொல்லுங்கம்மா.
அது ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் சளி, உடம்புக்கு முடியல பார்த்துக்க, இருமலும் தும்மலுமா இருக்குது.
அப்படியாம்மா? அது மாத்திரை எதுவும் வாங்கிட்டு வந்து தரட்டுமா?
அதெல்லாம் வேணாம்மா, எனக்காக நீ ஒரு சின்ன உதவி பண்ணணும்.
சொல்லுங்கம்மா. உதவின்னு கேட்டு என்ன அந்நியப்படுத்தாதீங்க, சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, இந்த சளிக்கு நாட்டுக்கோழி குழம்பு நல்லா சூப்பாக வச்சு மிளகு போட்டு சாப்பிட்டா சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அதான் உங்ககிட்ட நாட்டுக்கோழி இருக்குல்ல, அதில் ஒன்று கொடுத்தனா ரூபா கொடுத்தா நான் வாங்கிக்குவேன். கிலோ எம்பிட்டுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
அம்மா, வெடை கோழியாக ஒன்று இருக்குது. அது ஒரு 1000 ரூபா போகுமா, 2.5 கிலோ இருக்கும். நீங்கள் ஒரு 800 ரூபா கொடுத்து வேணால் அதை எடுத்துக்கோங்க.
ஆ நல்லது நல்லது. நீ போய் அந்த கோழியை பிடிச்சி வைமா, நான் மருமகளை அனுப்புகிறேன்.
ச்சே, இந்த கிழவிக்கு நேரம் நல்லா இருக்கு. அந்த கோழிக்கு தான் நேரம் தெரியல போல.
சரிம்மா, நான் முன்னே போகிறேன், நீங்கள் பின்னாடி உங்கள் மருமகளை அனுப்புங்க. சரியா? ஆ நீ போம்மா. ம் மல்லிகா பாத்தியா, இன்னைக்கு நமக்கு நேரம் நல்லா இருக்குது. சரி சரி, குடு குடுன்னு ஓடி போய் கோழியை தூக்கிட்டு வந்துடு. காசு 800 ரூபா கொடுத்துட்டு நல்ல கோழியை பார்த்து எடுத்துகிட்டு வா. இன்னைக்கு அடித்து குழம்பு வச்சே ஆகணும் சொல்லிட்டேன். இன்னைக்கு நமக்கு நேரம் சூப்பர். நான் உள்ளே போய் மசாலா காதுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வைக்க, நீ வந்து அரை.
கிழவி இதுக்கு நேரம் நல்லா இருக்கான். எனக்கு அந்த கோழிக்கு தான் நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வாயை கட்டுதா, பொழுதுனைக்கு அசைவம் அசைவமாகவே சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குது, செரிக்கலை, ஜீரணமாகலை, நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் நம்ம உயிர் எடுக்க வேண்டியது. வயசுக்கு ஏற்ற மாதிரி தின்னுவோன்னு இருக்கா? ஒன்றும் கிடையாது. இல்லை நம்ம நேரம். சரி, முதல்ல போய் கோழி வாங்கிட்டு வருவோம்.
ரொம்ப எதிர்பார்த்த மாதிரியே நல்லா நாட்டுக்கோழி ஒன்று கிடச்சிருச்சு. நல்லா வெட்டை கோழியாக இருக்கணும், அப்போ தான் ருசி நல்லா இருக்கும். வரட்டும் வரட்டும், எப்படி கிலோ தேடுது எப்படி பார்த்துருவோம்.
என்னடா இது, எப்போதும் இந்த கிழவி மூஞ்சி திருடர்கள் ஜாக்கிரதைங்கிற மாதிரி உருன்னு இருக்கும். இன்னைக்கு என்னன்னா நல்லா பள பள பளன்னு சிரிச்ச முகமாக இருக்கு. என்னவா இருக்கும்? நமக்கு எதுக்கு, நம்ம அப்படியே பத்தனாப்புல பத்தி இறம்பி போயிடுவோம்.
அடியே உமா.
ஆஹா, கிழவி கண்டுபிடிச்சிருச்சே. சரி சரி சமாளிப்போம். எதே சொல்லுங்க அத்தை.
என்ன சொல்லுவாங்க? வந்த நான் உட்காந்துருக்கத பார்த்தேன், அப்படியே திரும்பி போகிற.
ஐயோ அத்தை, நான் உங்களை கவனிக்கவே இல்லை. நான் இந்த பக்கமாக வந்தேனா ஒரு முக்கியமான வேற ஞாபகம் இருந்துச்சு, அது திரும்பி போனேன்.
ம் நீ சொல்கிறத நான் நம்புவேன்னு நினைக்கியோ?
அதான் நம்பல, அப்புறம் எதுக்கு கிளவி கேட்க?
என்னடி அங்கே மொனமொனக்க?
ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
சரி சரி, ஓடி போய் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்துகிட்டு வா, கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன வேலை அத்தை?
ஓ, சொன்னாதான் எடுத்துகிட்டு வருவியோ? எடுத்துகிட்டு வந்து கொடுன்னா எடுத்துகிட்டு வந்து கொடு.
கிளவி ஏதாவது சொன்னால் ஏன் எதுக்குன்னு ஒன்றும் கேட்கக்கூடாது, அப்படியே செய்யணும். நமக்கு என்ன, எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். கிளவி என்னவா பண்ணட்டும்.
என்னடி?
ஒன்றும் இல்லை அத்தை, இதான் எடுத்துகிட்டு வரேன்.
இவளெல்லாம் இப்படி வச்சிருக்கப்பயே இந்த கேள்வி கேட்காளுங்க. இவ்வளோ கொஞ்சம் இடம் கொடுத்தோம் தலையில ஏறி உட்காந்து விடுவாளுங்க.
காலையிலே மல்லிகாக்கா சமைச்சிட்டாங்க. எதுக்கு கிளவி மறுபடியும் வெங்காயம் தக்காளியெல்லாம் கேட்குது? தக்காளியை வச்சு ஒரு ஃபேஷியல் பண்ணுமோ? இருக்கும் இருக்கும், நமக்கு எதுக்கு வம்பு, கொண்டு போய் கொடுப்போம். தக்காளி வச்சு ஃபேஷியல் பண்ணலாம். இந்த பச்சை மிளகா வெங்காயத்தெல்லாம் வச்சு என்ன பண்ணும்? நமக்கு எதுக்கு வம்பு, கொண்டு போய் கொடுப்போம். அது என்னமோ பண்ணிட்டு போகுது. எத்த எத்த நீங்கள் கேட்ட என்ன எடுத்துட்டு வந்துட்டேன்னா பாருங்க.
ஆ வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்குது, பூண்டு இஞ்சி மிளகாலாம் இருக்குது. மல்லித்தலை எங்க?
எத்த மல்லித்தலையில காலையிலே தீர்ந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை.
இல்லைண்ணா வாங்கிட்டு வந்து வைக்க தெரியாதோ?
எத்த இன்னைக்கு தான் சமையல் முடிஞ்சிருச்சு, அதான் நாளைக்கு வாங்கிக்கலாம்னு விட்டாச்சு.
ஓஹோ, இன்னைக்கு சமையல் முடிஞ்சு நீங்களா முடிவு பண்ணிடுறது. அப்புறம் நான் எதுக்கு எங்கள் வீட்டில் பெரிய மனுஷன் ஒருத்தி உட்காந்துருக்கேன்? இனிமேல் தான் சமையல் ஆரம்பமே.
எத்த காலையிலேயே ரசம் வச்சு வாழைத்தண்டு பொரியலும் செஞ்சாச்சு.
ஓ, அது யார் மனுஷன் தன்னுவானா? மாட்டுக்கு கொட்டுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு. உட்காந்து வெங்காயம் தக்காளியை நறுக்கு.
என்னது நானா?
அப்புறம் நானா? அப்புறம் எதுக்கு உன்னை மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னேன்? உட்காந்து பொறுமையாக நறுக்கு. மல்லிகா கோழி எடுக்க போயிருக்கா, வந்ததுக்கப்புறம் சமைக்கணும். நான் போயிட்டு வரத்துக்குள்ளே கட்ட கட்ட நரிஞ்சு வைக்கிறேன் சொல்லிட்டேன். நான் போய் தோட்டத்தில் மல்லித்தலை இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
அட கிழவி, இது ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா நம்மளை பண்ண வச்சுட்டு போயிடுச்சு. எல்லாம் நேரம். சரி நாட்டுக்கோழி தானே, அதுக்காக ஒன்று ரெண்டு வேலை செய்யலாம், தப்பு இல்லை, செய்வோம்.